இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி 10 வருடங்கள் வந்து கழித்த ஒரு அருமையான ஒரு அமைப்பினுடைய வரலாற்றை பற்றி சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் அது குறித்த மாநில வாரியாக அதனுடைய அமைப்பை உருவாக்குனது, அதனுடைய தேவைகள். அது மட்டும் இல்லை, Australia வில் இந்த மாதிரி அமைப்புகள் இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்தமாக இந்திய Australia உறவுகள் குறித்த விஷயத்தையும் வந்து நாங்கள் கலந்து பேசலாம்னு நினச்சிருக்கிறோம். முதல்ல வந்து ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸை உருவாக்குனதுலேருந்து நீங்கள் ஒரு நிர்வாகத்திலிருந்து தலைவராக இருந்து பொறுப்பெடுத்து பல வருடங்களாக அதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய வளர்ச்சி 10 ஆண்டுகளை கடந்து விட்டது. குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் ஆரம்பித்த Australian Tamil chamber of commerce Queensland மாநில பிரிவு வந்து இப்போ ஒரு வருடங்களை கடந்து விட்டது. அதே மாதிரி விக்டோரியா மாநிலத்தில் ஒரு Australian Tamil chamber of commerce Victoria இருக்குது. இப்போ Australia New South Wales division தான். ஆனால் இங்கே நியூ சவுத் வேல்ஸ் Sydney யில் ஆரம்பித்ததுனால அது வந்து இது ஒரு தலைமை இடமாகவே கருதலாம். இது ரெண்டையும் சொல்லலாம். நியூ சவுத் வேல்ஸ் Sydney க்கான ஒரு அமைப்பாகவும், அதே மாதிரி Australia வை லெவலில் கொண்டு போகிற ஒரு முக்கியமான அமைப்பாகவும் இதை பற்றி பேசலாம். ஆனால் எனக்கு இதை பற்றி என்னுடைய நோக்கம் என்ன, என்ன தேவை, இப்போ தமிழர்களுடைய நிலைகளை பற்றி நண்பர் திரு அவர்கள் சொன்னால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஆரம்பத்திலேருந்து இது தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்னுடைய கருத்துக்களை பரிமாறுறேன். நீங்கள் சொல்லுங்களேன்.
நிச்சயமா Palani, Australia Tamil chamber of commerce, Australia Tamil வர்த்தக சம்மேளனம் வந்து 2015 நவம்பரில் இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே இருக்கிற சில தொழில் முனைவோர்கள் மூலமாக அது வந்து ஒரு நிலைக்கு வந்தது. நான் 2017 வந்து அந்த அமைப்பில் இணைஞ்சேன். இணைஞ்சு நான் ஒரு கொஞ்ச நாட்களில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து செயல்படுறதுக்காக. அந்த எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்து அடுத்த இதில் வந்து அமைப்பு தலைவர் சாமுவேல் வந்து முதல்ல பிரசிடெண்ட்டாக இருந்தார். அதுக்கு அடுத்து வந்து அவருக்கு வந்து அந்த பேட்டனை என் கையில் ஒப்படைச்சார். அந்த அமைப்பு, நான் முக்கியமாக அந்த அமைப்பில் இணையிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், எனக்கும் ஏதோ ஒரு சிறு தொழில் செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. நாங்கள் இமிக்ரேஷன் கன்சல்டன்சி வந்து செஞ்சுக்கிறதுனால.
அருமை அருமை.
ஆனால் இன்னொன்று இந்த சிறு தொழில் எஸ்எம்இஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்க்கு வந்து தமிழ் மக்கள் வந்து இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வந்து இல்லை. ஆனால் அவர்கள் நிறைய நம்ம தமிழ் அமைப்புகளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஆஸ்திரேலியா தமிழ் சங்கத்தோட தலைவராக இருக்கும்போது எங்கள் அந்த அமைப்போட நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் வந்து முதுகெலும்பாக இருக்கிறது வந்து ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது தான். இந்த சின்ன சின்ன வியாபாரங்களை செய்கிறவங்க வந்து கொடுக்குற ஒரு உதவித்தொகையை வச்சு தான் மொழி, கலாச்சாரம் இந்த அமைப்புகள்லாம் இங்கே செயல்பட்டுட்டு இருக்கிறது அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். அதனால இந்த அமைப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தெரிய வந்துச்சு. அந்த அமைப்பில் வந்து 2 வருஷம் 2 டேர்ம் தான் வந்து அந்த அமைப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான தகுதி உண்டு. 2 டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு பொறுப்புகளில் இருக்கலாம். ஸோ அந்த இல்லை 2 வருஷம் அது அந்த அமைப்பில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னென்னா, இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மட்டும்தான் அனைத்து தமிழர்களும் இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. எல்லாருமே வந்து ஒரு கலாச்சார மொழி இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே வந்து இந்தியா, ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி தனித்தனியான அமைப்புகளாக இருந்தப்போ கூட சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பிஸ்னஸுங்கும் போது எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு இடமா இருந்தது. அது ஒரு முக்கியமாக எனக்கு வந்து ஒரு ஆர்வத்தை உண்டாக்குனது. அதில் செயல்பட்டோம். அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி ராஜன், ஆண்டன் பெர்னாண்டோ, இப்போ இருக்கிற தலைவி பிரியா செங்கோப்பன், இவர்களோட அந்த நம்ம எங்கே நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் வந்து பழனி இந்த Australia வில் என்னென்னா, நமக்கு நம்ம எதையாவது செய்யணும்னு நினைக்கும் போது அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அணி அமையுது. அந்த அணி வந்து இந்த அமைப்பை அடுத்த லெவலுக்கு வந்து நான் பிரசிடெண்ட்டாக இருந்து என்னோடய டேர்ம் முடியும் போது எனக்கு ஒரு ஆசை, இந்த அமைப்பு தேசிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து இன்றைக்கி ஆண்டன் பெர்னாண்டோ வந்து அதை நிஜமாக்கி வச்சுருக்காப்புல. இப்போ அடுத்த ஒரு ஆசை என்ன இருக்குன்னா, இந்த அமைப்பு உலக அளவில் இருக்கிற அமைப்புகளோட தொடர்பில் இருக்கணும். அதோட ஒரு ஒரு வேலையாக தான் நான் வந்து இப்போது வாஷிங்டன் தலைநகரத்தில் போய் உலக தமிழர் பொருளாதார மாநாட்டில் கலந்துட்டு Australia Tamil chamber of commerce என்ற பெயரை அங்கே முத்திரை பதிச்சுட்டு வந்திருக்கோம்.
நல்ல அருமையாக விளக்கம் சொன்னீங்க. இதில் பல்வேறு கேள்விகளும் விளக்கங்களும் வந்து மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்காக ஆஸ்திரேலியாவினுடைய தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பிக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். அப்புறம் திடீர்னு பார்த்தா நீங்கள் வந்து லைஃப் மெம்பராக இருக்கீங்கன்னு தெரியும் எனக்கு அடிப்படையில் ஆரம்பத்திலேருந்து. அதே மாதிரி என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து லைஃப் மெம்பர் ஆகணும், ஆயுள் கால சந்தாவெல்லாம் கொடுத்து இதில் இருக்கணும்லாம் நினச்சிங்க. முதல்ல நீங்கள் சொல்ல வேண்டியது, எதுக்காக இப்படி ஒரு அமைப்பை துவங்க வேண்டும் என்ற விருப்பம் வந்தது? நிறைய அரசாங்க வேலையை நோக்கியே நம்ம வந்து பொதுவாக போவோம் எல்லா மனிதர்களுமே.
அரசாங்கத்தில் வேலை செய்கிறது தான் பெரிய வேலையாக நம்ம நினப்போம். தனியார் நிறுவனங்கள்லேயோ வியாபாரம் செய்கிறத நினச்சோம்னாலே ரொம்ப பயம் வரும். ஏன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காதுன்ற ஒரு கூற்று உண்டு. அந்த ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பம், நம்மளை சார்ந்தவர்களையெல்லாம் கவனிப்பதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் நான் சில நேரங்களை வேடிக்கையாக நினப்பேன். இது நிறைய பேர் நல்ல பொண்ணு நல்லா படிக்க வச்சு வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா என்ன நினைப்பாங்கன்னா, காலனாவாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு வேலை செஞ்சுருந்தா என் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பின்னணியிலிருந்து தான் நம்மெல்லாம் வந்திருக்கிறோம். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல்வேறு நாடுகள்லேருந்து. இப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு எதுக்காக இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கணும், அப்போ எப்படி இருந்துச்சு, அதனுடைய சேலஞ்சஸும் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி போச்சுன்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா பிரணி, அந்த அமைப்பு உருவாக வேண்டிய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே வர மைக்ரன்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களை மாதிரி நம்மளை மாதிரி வந்து ஒரு வேலையில் ஒரு நல்ல வேலை கிடச்சிக்கிற வரையிலும் நிறைய கஷ்டப்படுறோம். ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறம் நிரந்தர வருமானம் வந்த உடனே எல்லோரும் ஒரு வீடை வாங்குகிறோம். இந்த வீட்டோட மார்க்கேஜை பே பண்ணுறதுக்காக அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாறுறது கூட நிறைய யோசனைகளோட அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வாழ்கிறோம் இல்லையா? என்னோட ஒரு வேண்டுகோள் எல்லாருக்கும் அப்போ என்னவாக இருந்ததுன்னா, என்னோட நண்பர்கள் எல்லாருக்கும் மல்டி டாஸ்கிங்கை வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது நேச்சுரலாகவே நம்ம இந்த ஏஷியன் கண்டினென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பர்டிகுலராக உமனுக்கு வந்து ரொம்ப கை தேர்ந்த ஒரு கலையாக இருக்கும். இந்த மல்டி டாஸ்கிங்க்கு வந்து எனக்கு வாழ்க்கையில் ஒரு உதாரணமாக இருந்தது எங்கள் அம்மாச்சி. கிராமத்துலலாம் எங்கள் பள்ளிக்கூட விடுமுறைக்கு கிராமத்துக்கு போனோம்னா 2-3 பிள்ளைங்களை கொண்டு போய் கிராமத்தில் அம்மாச்சிகிட்ட விட்டுருவாங்க. அந்த அந்த ஊரில் கிராமத்தில் என்னென்னா ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் தண்ணி எடுத்துட்டு வர முடியும். ஒரு இதுக்கு போய் ஆற்றங்கரையில் போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு போகும்போது எங்கள் அம்மாச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய பிள்ளைங்களை கைகளை பிரிச்சுட்டு அவங்க வந்து போவாங்க. தண்ணி எடுத்துட்டு வரும்போது இந்த குடம் தலையில் இருக்கும், தண்ணி இருக்கும்.
ஞாபகம் இருக்குது எனக்கு, நல்லாவே ஞாபகம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் ஒரு கிராமம் தானே
அவர்கள் இடுப்பில் ஒரு குடம் இருக்கும், தலையில் இருக்கிற குடத்தில் கை இருக்காது, தலை முழுக்க ஃபுல்லாக இருக்கும், தண்ணி இருக்கும்.
வச்சுருப்பாங்க,
இதை வந்து தலையிலும் ஒரு கவனம் இருக்கும், இடுப்பில் ஒரு வச்சுருப்பாங்க, கையில் எங்களை பிள்ளைகளை பிடிச்சிருப்பாங்க. பக்கத்து வர பொம்பளைக்கு வந்து ஊர்க்கதையை பேசிட்டு பாதையிலையும் கவனமாக வருவாங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம். நீங்கள் எங்கள் அம்மாச்சி பள்ளிக்கூடமே போனதில்லை.
மல்டி டாஸ்கிங்கே அழகாக விளக்கம் சொல்கிறீங்களே.
ஆமாம் ஆமாம். இப்படி ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய ஒரு வம்சாவளியிலேருந்து நம்ம வந்திருக்கிறதுனால இங்கே என்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை பார்க்கும்போதே உங்களுக்காக ஒரு வேலையை கிரியேட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க.
வந்திருக்கு.
ஒரு சின்ன ஒரு வியாபாரத்தை யோசிங்க. இப்போ நிறைய வியாபாரங்கள், விதவிதமான வியாபாரங்கள் இருக்குது.
இருக்கு.
நீங்கள் உங்களால் ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ண முடிஞ்சால் பண்ணி உங்களுக்காக உங்கள் குடும்பத்தோட உதவியோட ஒரு சின்ன தொழில் ஆரம்பிங்க. அந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமைப்பு உருவாகுது.
அருமையான நல்ல எண்ணங்கள். இப்போ அந்த மாதிரி எண்ணத்தில் செஞ்சாலும் ஏற்கனவே தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, மற்ற அமைப்புகள் ரீதியாக வந்து பெரிய லெவலில் செய்கிறவங்களும் இப்போ உறுப்பினராக இருக்கிறதாக நான் பார்த்துருக்குறேன். புதிய புதிய சிந்தனையோடு வித்தியாசமான வியாபார நோக்கு அதை பற்றியெல்லாம் முன்னெடுத்து வந்து பேசுனாங்க. 10வது ஆண்டு விழா இப்போ நடந்துச்சுல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ ஆஸ்திரேலியா தமிழ் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா 10 வருடங்களாக வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இப்போ பழனி அவர் சொன்ன மாதிரி குயின்ஸ்லாண்ட் சாப்டரும் விக்டோரியா சாப்டரும் வந்து நியூ சவுத் வேல்ஸ் சாப்டரோட சேர்ந்து ஒரு நேஷ்னல் வைடு ஆர்கனைசேஷனாக வந்து அழகாக செயல்பட்டுட்டு வருது. இப்போ அடுத்த லெவலாக போய் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் சார்ந்த சில சேம்பர்ஸ் இருக்குது. இப்போ Singapore Indian chamber, Tamil Nadu chamber, இது மாதிரி யூகே, ஸ்விஸ்ஸு, இங்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம வந்து சைன் பண்ணியிருக்கோம்.
இருக்கு.
அப்போ இந்த 10வது ஆண்டு விழாவை கொஞ்சம் மிச்ச ஆண்டு விழாக்களை விட இதை கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வென்யூவை Sydney ஒலிம்பிக் பார்க்குன்னு சொல்கிறதுல வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹை
ஆமாம், 2000ல் நடந்தது ஒலிம்பிக் Sydney யில்.
ஒலிம்பிக்ஸ். ஆமாம் ஆமாம்
அதை தான் நீங்கள் ஒலிம்பிக் பார்க்கில் நடத்துனது.
ஆமாம் ஆமாம்.
என்ன வரலாற்று பூர்வமான இடம் அது.
அந்த இடத்த இந்த முறை ஆண்டு விழாக்காக நான் புக் பண்ணி அந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப பிரமாதமாக நடத்தி முடித்தோம். அதுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்போட தலைவர் விக்ரமராஜா தலைமையில் ஒரு 8 பேர் வந்து, ஏன்னா அவர்களோட நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்கோம், கையெழுத்திட்டிருக்கோம். அவர்கள் அவர்களோட செலவுலேயே வந்து, ஏன்னா வணிகர்கள் வந்து Australia வில் இருக்கிற தமிழ் வணிகர்களை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கலந்துட்டாங்க. இது மாதிரி மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் ATCC மெம்பர்ஸ் வந்து அந்த நிகழ்ச்சியில் நடத்தாங்க. அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது ஒரு 300 பேர் வருவாங்க அப்படின்னா 300 பேரை நம்ம இன்வைட் பண்ணணுமே, 300 டிக்கெட் விற்கணுமே அப்படிங்கிற ஒரு யோசனையெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சி என்னன்னா ஒரு புக் பண்ணி டிக்கெட்டு வெளியே வந்த ஒரே மாதத்துல எங்களுக்கு வந்து ஆமாம், எங்கள் நண்பர்கள்லாம் வந்து போட்டி போட்டு எனக்கு ஒரு சீட்டு கிடைக்குமா 2 சீட்டு கிடைக்குமான்னு கேட்குற மாதிரி இருந்தது.
வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருந்துச்சு.
அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த அமைப்பு மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையும் அவர்கள் வந்து காட்டுறதுக்காக தான் அவங்க வராங்க இல்லையா? அதனால அந்த அமைப்போட நம்பிக்கை தனம் வந்து அதிகமாகிட்டு வருது. இது நமக்கு பொறுப்புகளும் கூடிட்டு.
சரி, இப்போ இந்த ஒரு அருமையான நேரத்தில் ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய 10வது ஆண்டு வெற்றி விழாவை வந்து கொண்டாடினதுக்காக நம்ம சம்மந்தப்பட்டிருந்தா கூட அதுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அப்புறம் ஒரு 2-3 விஷயங்களை இப்போ குயிக்காக பேசணும்னு எனக்கு ஒரு தோணுச்சு. என்ன மாதிரி ஆட்கள் நாங்கள்லாம் சமூகம் சார்ந்த வேலைகள் தான் என்னுடைய சோஷியல் ஒர்க்கரு, நான் லெக்சரராக இருக்கேன், அரசு ஊழியர், இந்த மாதிரி இருந்தாலும் என்ன மாதிரி ஆளுகள்லாம் இந்த ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய உறுப்பினராகணும்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க.
ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். எனக்கு அது உடன்பாடு இருந்துச்சு, அதையும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படி கேட்டீங்க?
நான் எதுக்காக அந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தர் தொழில் செய்கிறவங்க, ஆனால் தொழில் இந்த மென்டர்ஷிப் அப்படிங்கிறது எல்லாருமே செய்ய முடியாது.
கரெக்ட்,
இந்த மென்டர்ஷிப் வந்து யாருக்கிட்ட இருந்து வேணால் சில பேர்கிட்ட இருந்தால் வர முடியும். அப்படி இருக்கிறதுல வந்து பழகி நாங்கள் உங்களை நான் பார்த்தது வந்து தொழில் செய்கிறவங்களை விட தொழில் செய்ய தூண்டுபவர்கள் நமக்கு முக்கியம். அவர்கள் அந்த மாதிரி ஆட்களில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமான ஆட்களை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது, பர்டிகுலராக நியூ மைக்ரன்ட்ஸ் அப்படின்னு வரும்போது நீங்கள் அமைப்புகள் சார்பாக நீங்கள் செயல்பட்டுட்டு வரும்போது நிறைய பேரை சந்திக்க வேண்டியிருக்கும்.
உண்மை.
உங்களுக்கு அந்த இன்டியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம்.
எனக்கும் சமூகம் நல்லா இருந்தால் தான் நாமும் அதில் இருக்கிறவங்க ஒரு அங்கம்ன்றதுனால நல்லா இருப்போம். சமூகம் சிறப்பாக செயல்படுறப்ப சமூக அமைப்புகளும் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் அழகாக முன்னாடி சொன்னீங்க, அந்த ஸ்பான்சர்ஷிப்னு சொன்னீங்கல்ல, 10, 20, 30, 50 வியாபார வந்து நல்ல சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னா அதிலிருந்துலாம் ஸ்பான்சர்ஷிப் வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்மளுடைய மொழி வளர்ச்சி, நம்மளுடைய கல்வி, தமிழ் கல்வி மேம்படுத்துறது, அதே மாதிரி கலாச்சாரத்தை மேம்படுத்துறது, இந்த மாதிரி பல்வேறு காரியங்களை செய்ய முடியும். ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி தான் பலருடையது. பலர் வந்து புதுசாக வந்தவங்க கேட்பாங்க, இருக்கிறவங்க கேட்பாங்க, ஆனால் இந்த இதை பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சுன்னா நல்லது தானே. இதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் ஆஸ்திரேலியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய நிகழ்ச்சியில் அந்த ஆன்லைன்லேயும் சரி, இன் பர்சனாக நடத்துனதும் சரி, குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் துவங்குறதுக்கு என்னுடைய பங்களிப்பு நிறையா இருக்குது. தொடர்ந்து சிறப்பாக போயிட்டுருக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே.
ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வர்றவங்க திரும்ப வர்றாங்க. திரும்ப வர்றது மட்டும் இல்லை, புதியவர்களும் வர்றாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இவ்வளவு இளைஞர்கள், இவ்வளவு ஆண்கள் பெண்கள் குடும்பத்தோட தொழில் செய்யணும், வியாபாரம் ஏதாவது செய்யணும்னோடனே, ஆஹா, அப்போ வந்து காலங்கள் மாறுது. இப்போ இருக்கிற இன்டர்நெட் உலகத்தில் எதையும் செய்ய முடியுங்கிற ஒரு உந்துதல் இருக்குது எல்லாருக்குமே. அப்போ அந்த மல்டி டாஸ்கிங் வந்து எவ்வளோ பொருத்தமாக இருக்குது பாருங்க. இப்போ நான் ஒரு வேலை செஞ்சாலும் இன்னொரு வேலையும் செஞ்சு அதிலிருந்து பொருளாதாரத்தை ஈட்ட முடியுங்கிறதுனால எல்லாத்துக்கும் நல்லது தானே.
நிச்சயம்.
இப்போ வேறு ஏதாவது இதை பற்றி இந்த Australian Tamil chamber of commerce பற்றி சொல்லிட்டீங்கன்னா இத்தோடு இந்த சிறப்பான ஒரு நிகழ்வை வந்து நிறைவு செய்யலாம்.
ஆமாம். ஆஸ்திரேலியா தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் நானே அதிசயமாக பார்த்த விஷயங்களை நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எங்கள் மாதம் ஒரு முறை நெட்வொர்க்கிங் செஷன் செமினார்னு நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி அப்படின்னா அதில் ஒரு 45 நிமிடங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து வெவ்வேறு டாப்பிக்கில் தலைப்பில் அந்த துறை சார்ந்த வல்லுநர்களை கூப்பிட்டு அவர்கள் மூலமாக அந்த விஷயத்தை வந்து உறுப்பினர்களுக்கு வந்து
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது ஒவ்வொரு முறையுமே
ஆமாம், அது ஒவ்வொரு முறையும் வந்து அது நடக்கும்போது நமக்கு வந்து நிறைய நம்மளை வந்து கெப்பாசிட்டி பில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம சமூகத்தை வந்து திறம்பட வளர்த்துட்டு வரோம் அப்படின்னு. அந்த 45 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது 45 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு தேநீர் அருந்திட்டு எல்லாருக்கூடயும் பேசிட்டு விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போவாங்க. இது எப்பவும் நடக்கிற விஷயம் தானே. அதுக்காக வந்து நான் கொண்டு வந்து சேர்த்த உறுப்பினர்கள் வெவ்வேறு தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் ஒரு இதில் ஒரு செஷனில் நான் அவங்கள சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து மரத்தால் கதவுகள் செஞ்சு விற்கிற வியாபாரம் செய்கிறாரு.
சிறப்பு.
இன்னொருத்தர் வந்து ஒரு பில்டர் இருக்கார். நான் வந்து அவர்களை சும்மா சும்மா பேசும்போது இவர் தான் இந்த நபர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா, ஆனால் உங்களுக்கு தெரியாதா, நாங்கள் ஆல்ரெடி 2 கன்சைன்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, நமக்கு தெரியாமலே இந்த விஷயங்கள் நடக்குது.
அடடா,
நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது சொல்லுவாங்க பிஸ்னஸ் வேர்ல்டில் வந்து your networking is your net worth அப்படிம்பாங்க.
அருமையான கூற்றுங்க.
உங்களோட அந்த வாய்ப்பை Australia Tamil chamber of commerce வந்து உருவாக்கிட்டு வருது. அது இன்னும் வளர்ந்துட்டு வருது. தமிழர்கள் வணிகத்தில் வளர்கிறதுக்கு இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அமைப்பு.
இந்த அமைப்பில் உறுப்பினராக சேர்றதுக்கு வருட சந்தாவும் இருக்குது, அங்கத்தவர்கள் சேர்றதுக்கு. அதே மாதிரி ஆயுட்காலத்துக்கு அந்த லைஃப் மெம்பர்ஷிப்புக்கு இருக்குது. அது குறைந்த அளவு தான் நினைக்கிறேன். அதை பற்றி வேணும்னா சொல்லுங்க.
ஆமாம், நான் சொல்லலாம். அது ஆயுள்கால சந்தா அப்படிங்கிறது ஒரு 200 வெள்ளி, $200 அது
Australian dollar.
Australian dollar. அதெல்லாம் வருஷ வருஷம் கட்டுறதா இருந்தால் $50 கட்டி அவங்க வருஷ வருஷம் ரெனியூவல் பண்ணிக்கலாம். இது இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேயே வந்து இங்கே இருக்கிற எல்லா சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேயும் குறைஞ்சபட்ச சந்தா வசூலிக்கிற எங்கள் அமைப்பு. எங்களை சேர்ந்து இதோட பலன்களை அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து அதான் பழனி அவர் சொன்ன மாதிரி திரும்ப வராங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அதில் இருக்கிற பலனோட இது, அதுக்காக தான் வராங்க.
எனக்கு நான் பார்த்ததில் பல்வேறு தொழில் செய்கிறாங்க. பழைய கலாச்சாரம் சார்ந்த நம்மளுடைய பண்பாடு சார்ந்த வியாபாரம் இருந்தாலும் இப்போ இருக்கிற என்விரான்மெண்டல் சம்மந்தப்பட்டது வரைக்கும் எல்லா விதமான தொழில்லையும் நம்ம தமிழர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்கன்றது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் இது வந்து இன்னும் உற்சாகமாக பண்ணுறாங்க. இது வியாபாரம் வந்து சரியாக செய்யலைன்னா கஷ்டம் இருக்கும். ஆனால் சரியாக செஞ்சவங்க அனுபவசாலிகள்லாம் நமக்கு இப்போ கருத்து சொல்கிறப்ப அதிலிருந்து கற்றுக்கிட்டு இன்னும் சிறப்பாக செய்ய முடியுதுல்ல. அதனால் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு Australia வில் இருக்கிறத நினச்சி நான் பெருமைப்படுறேன். இந்த ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, உலகளவில் மட்டுமில்லை, Australia மட்டுமில்லை, எல்லாரோடையும் இந்த அமைப்பு வந்து தொடர்பு பண்ணணும். இதோட இதை வந்து நிறைவு செஞ்சுக்கிருவோம். மீண்டும் விரிவாக ஒரு முறை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இது எல்லாருக்கும் ரொம்ப பலனாக இருக்கும் இந்த எபிசோட்.
ஆமாம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.